Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து நம்ம ஒவ்வொரு பிக்சர் நம்மளுடைய டிபில என்னென்ன படங்கள் வைக்கலாம், நம்ம ஸ்கிரீன்ல என்ன, போன் ஸ்கிரீன்ல என்ன படம் வைக்கலாம், அப்புறம் Instagram, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம தனுசு ராசிக்கு என்னெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கிற பாக்கிறதுக்கு முன்னாடியே தனுசு ராசியில் நம்ம வந்து வைக்கிறது சொல்றதுக்கு முன்னாடி டிபியை பத்தி ஒரு சின்ன விளக்கங்கள் அதெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறது. பொதுவாக நம்ம வந்து காலை எழுந்தவுடன் கோபுர தரிசனம் மிக அற்புதம் அப்படிம்பாங்க. காலை எழுந்துற கோபுர தரிசனம் மட்டும் இல்லாமல் யானையை பார்ப்பது மிக சிறந்த பலனை கொடுக்கும். இந்த யானை, கோபுர தரிசனம் இதெல்லாம் காமனா எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு படம். இது வந்து நம்ம கண்டிப்பா வைக்கணும். ஏன்னா கோபுர தரிசனம் அப்படிங்கிறது காலையில ஒரு ஸ்டேட்டஸ் ஆச்சு நம்ம நம்ம கோபுர தரிசனம் யாருக்கு கொடுக்குறோமோ அவங்களுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. அதே போல் யானையை வந்து அடிக்கடி போட்டோல வைக்கும் போது நம்மளுக்கு எதிரிகளுடைய தொந்தரவு நீங்கும் அப்படிங்கிறது. அப்புறம் மான், மானை வந்து அடிக்கடி எல்லாருமே வைக்கக்கூடிய படம் மான், அதையும் நம்ம வைக்கலாம். என்னன்னா அப்படின்னா எல்லாருக்கூடயும் சண்டை போடுற தன்மை நம்மளுக்கு உண்டு. நான் சண்டையே போட மாட்டேன், மகான் மாதிரி உட்கார்ந்துருப்பேன் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா மனிதர்கள் மனிதர்களுடைய உணர்வுகளை பகிரும் போது ஏற்ற இறக்கங்கள், வாக்குவாதங்கள், சண்டைகள் உருவாகும் அப்படிங்கிறது. இதை வந்து டேஞ்சரஸா உயிர் கொள்ளும் அளவுக்கு போகக்கூடாதுன்னா அது மான் சிம்பிள் இருந்துச்சுன்னா அங்க மனிதர்கள் சண்டையும் நட்பாக முடியக்கூடிய சண்டையாக மாறும். ஊடலுக்கு பின் கூடல் அப்படிம்பாங்களே, அந்த தன்மை அந்த மானுக்கு உண்டு. அதனால் மான் என்பது நம்மளுக்கு மனிதர் சண்டைகளை சமாதானப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும், சண்டையுடன் சமாதானமும் சேர்ந்து வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஆனால் மான் பிக்சரும் வைக்கலாம். அப்புறம் புறாக்கள், புறாக்களை வைக்கும் போது அந்த புறா வந்து வாயில் ஒரு பூவை வைப்பது போல் வச்சு ஒரு புறா பிக்சர் வைப்பது உங்களுக்கு எல்லாரிடம் சமாதானமா போகணுங்கிற ஒரு ஆசை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனா புறாவினுடைய பிக்சரையும் நீங்க வைக்கிறது சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறது. பொதுவாக ஆண்கள் வந்து சிங்கத்தை வைப்பார்கள் அப்படிங்கலாம். சிங்கம் வைக்கும் போது உங்களுடைய அதிகார தோரணைகளை மேம்படுத்துவதற்காக அந்த சிங்கமுடைய சிம்பிள் வைப்பது சிறந்த பலனை தரும். அதே போல் குழந்தை பாக்கியம் வேணும்னா அடிக்கடி நம்ம வந்து ஆஹ் சிங் சிங்கமுடைய சிம்பிள்ஸ் வைக்கலாம். அது யார் எப்படி வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் அடிக்கடி அவங்களுடைய பிக்சர்ல காலை வணக்கம் சொல்லும் போது கணவன் மனைவிக்கு அந்த ஆஹ் அந்த சிங்கத்துடைய சிம்பிள் போட்டு ஒரு காலை வணக்கம் சொல்வதும், மனைவி வந்து தன்னுடைய அதாவது பெண் சிங்கத்துடைய தன்மையை கொடுத்து ஒரு காலை வணக்கம் சொல்வதும், இந்த மாதிரி சிங்கத்தை வைத்தே நீங்க வந்து அந்த காலை முதல் துவக்கத்தை தொடங்குனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு குழந்தைகளா பாக்கியத்தை தீர்க்கக்கூடியதாக மாறும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
பொதுவாக நம்மளுடைய படங்களில் இன்னொரு என்ன படம்னா மண் தத்துவத்தை ஆக்டிவேட் பண்றக்கூடிய முயலையும் இந்த எலி, வளர்ப்பு எலிம்பாங்களே அந்த எலியையும் வைக்கலாம். முயல் வளர்ப்பு எலியை வந்து அழகாக அலங்காரத்துடன் வச்சீங்கன்னா அது உங்களுக்கு பொன் பொருள் காசு விஷயங்களை உங்களுக்கு நல்லா கொடுக்கக்கூடியதாக மாறும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இத மாதிரி நம்ம வந்து அஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பேச்சு திறமை எனக்கு வரல, சரியா பேச்சு திறமை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பச்சை கிளிகளை வைத்து அந்த வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். அந்த பச்சை கிளிகளுடைய தன்மை பறக்கிற மாதிரி அந்த மாதிரி பன் தன்மையுடன் இருக்கிற உள்ள போட்டோஸ் வைக்கும்போது இதெல்லாம் காமன், இந்த ராசிக்காரர்கள் தான் வைக்கணும்னு இல்லை, இது காமனாக நம்ம வைக்கக்கூடிய போட்டோஸ் தான். நம்மளுக்கு எந்த குறை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த புகைப்படங்களை நீங்க வச்சீங்கன்னா, டிபியாக வச்சீங்கன்னா அது சிறந்த மாற்றங்களாக இருக்கும். பொதுவாக என்னுடைய நான் வந்து என்னுடைய ஸ்டேட்டஸ்ல தினமும் யானை யானை வந்து எப்பவுமே வர்ற மாதிரியே பாத்துக்குவேன். யானை யானை இல்லாட்டா கூட கோபுரம், கோபுரம் இல்லாட்டா யானை, இந்த மாதிரி என்னுடைய ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது இந்த யானை பார்க்கும்போது மகாலட்சுமியுடைய அம்சமாகவும் தெரியும். அதே மாதிரி என்னுடைய தைரியத்தினுடைய வெளிப்பாடு இதுதான், நான் யானை பலம் கொண்டவள் அப்படிங்கிறதுக்கு நான் அடிக்கடி அந்த ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ணும்போது அந்த யானையை நான் ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடவையாச்சும் பாக்குற மாதிரி இருக்கும். அந்த பத்து தடவை பார்க்கும்போது என்னுடைய மன வலிமை எனக்கு அதிகமாயிருக்கும். எந்த ஒரு துக்கங்கள் வந்தாலும் இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இதெல்லாம் சின்ன சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நானே தேர்த்திக் கொள்வதற்கு இந்த யானை படம் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கிறது. அதனால நான் ஸ்டேட்டஸ் வைக்கும்போது யானை படத்தை வைப்பேன். பெண்மையை, என்னுடைய பெண்மையை எனக்கு ரொம்ப ரசிக்கிறேன் அப்படின்னா அதை உணர்வுபூர்வமாக வெளிக்காட்டிக்கிட்டே இருக்கணும். நான் என்ன தன்மையில் இருக்கிறேங்கிறது நான் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் ரொம்ப போல்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்படிங்கிறத விட நான் பெண்மையுடன் வாழ்கிறேன், பெண்மையை ரசிக்கிறேன் அப்படிங்கிற தன்மையை நான் வந்து உணர்த்து விதமாக தான் நான் வைக்கிறது உண்டு. அதனால் நம்மளுடைய உணர்வுகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்ங்கிறது நம்ம வைக்கிற டிபி, நம்ம வைக்கிற ஸ்டேட்டஸ், நம்ம வைக்கிற ஒவ்வொரு இந்த ஸ்கிரீன்ஷாட்ல இருந்து எல்லாமே நம்மளுக்கு அழகா நிரூபிச்சு காமிக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால இந்த மாதிரி நம்ம டிபியை வைக்கும் போது மிக சிறந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில கொடுக்கும். இப்ப நம்ம வந்து தனுசு ராசியை பத்தி நம்ம கேட்க பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் குறுகிய ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் உட்கார்ந்து வாழ்வாங்க. நான் இப்படிதான் வாழ்வோம், ஒரு கட்டுக்கோப்புக்குள் இருப்பாங்க. அப்ப இவங்களுடைய டிபியில வந்து என்னென்ன படங்கள் வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் என்னன்னா சாபத்தினுடைய சிம்பிளாக வெளியே வந்திருப்பாங்க. அதனாலதான் அவங்க வந்து தேவர்களாக பிறந்து தேவர்களாக இருந்திருப்பாங்க. போன பிறப்பில் தேவர்களுக்குள்ள அம்சத்துக்குரியவர்கள் இந்த பிறப்பு ஏதோ சாபத்தினாக மனித அம்சம் எடுத்து வந்திருப்பாங்க. அதனால நிறைய இவங்க வந்து குரு காரகத்துவம் தான், நிறைய விஷயங்கள் மத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லும் விளக்கு உயரத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா இவங்க தெய்வ அம்சம் பொருந்திய ஒரு நபர் வந்து மனித உருவம் பெற்றவர்களாக மாறி இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து அந்த விளக்கங்கள் கொடுப்பதில் இவங்களுக்கு சிறந்தவர்களாக இருப்பார்கள். அதனால் இவங்க வந்து கோயில்கள் சார்ந்த படங்கள் வைப்பது, தேவாதி தேவர்களுடைய இந்திரன் படம், எந்த தேவர்கள், அக்னி அக்னிராஜா, அப்ப நீருக்கு அதிபதியான வர்ண பகவான், இவங்க எல்லா படங்களையும் நீங்க ஒவ்வொன்றா மாத்தி மாத்தி வைக்கலாம். ஏன்னா எல்லா தேவர்களும் குடியிருக்கும் குடியிருப்பாக இங்க இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
அதனால நீங்க வந்து இந்த மாதிரி படங்களை வைப்பது மிக சிறந்ததாக இருக்கும். அதுக்கு போல உங்களுடைய உங்களுக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டு யாரை வச்சு நினைச்சுக்கீங்களோ அவங்களுடைய போட்டோஸை வைக்கலாம். உங்களுடைய தாய் தந்தை தந்தையுடைய போட்டோஸ் மிக அருமையான அற்புதமான மாற்றம் கொடுக்கக்கூடியவரா இருப்பார். அந்த போட்டோஸை வைக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்க யானை யானை படங்களை வைப்பது சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க யானைகளை வந்து வைக்கும் போது உங்க மனோபலம் அதிகமா இருக்கும். நீங்க வந்து நிறைய உங்களுக்குள்ள ஒரு ஒரு கோட்பாட்டுக்குள்ள வாழ்றீங்களே, அந்த இந்த கொள்கைக்குள்ளதான் நான் இருப்பேன், இப்படிதான் வாழ்வேன் அப்படிங்கும்போது அப்ப அதுக்கு இடைஞ்சலாக நிறைய பிரச்சனைகள் உங்களை ஃபேஸ் பண்ண வரும், உங்களை தாக்குற மாதிரி வரும். அதுல இருந்து நீர் தகராமல் அதை வந்து ஃபேஸ் பண்ணி தைரியமாக நான் இதுதான் அப்படின்னு காமிக்கிறதுக்கு அந்த யானை உறுதுணையாக இருக்கும். ஆனா யானை படம் வைப்பது மிக சிறந்த பலனை தரும். யானை தாமரையை தூக்கி தூக்குவது போல் இருந்தால் அது மிக அற்புதமான சீனாக இருக்கும். அந்த மாதிரி படங்கள்லாம் கிடைச்சிச்சுன்னா நீங்க வச்சுக்கோங்க, அதை ஸ்கிரீன்ல போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்பர்ஸ் எண் எண்களை நீங்க வந்து வைப்பது சிறப்பான ஒரு பலனை தரும் அப்படிங்கிறது. எண்கள்ங்கிறது என்னன்னா, நான் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்ல உள்ள அடிக்கடி வரக்கூடிய எண்ணா இருக்கணும், இல்லாட்டா மொத்த டேட் ஆஃப் பர்த்தையும் கூட்டி வரக்கூடிய எண்ணும் எதுவும் பார்த்து அந்த எண்ணு தான் உங்களுக்கு லக்கி எண்ணாக இருக்கும். அந்த எண்ணை நீங்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பூக்களில் சாமந்தி பூவை வைங்க. எல்லோ கலர் பூக்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறந்த பலனை தரும். ஆனா சாமந்தி பூ ரொம்ப சிறந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பூவாக இருக்கும். ஆனா சாமந்தி பூவை ரொம்ப க்ளோஸ்அப்ல இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க அப்படிங்கறது முக்கியமானது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய அஹ் ரொம்ப முக்கியமான உங்க முன்னோர்களுடைய யாராச்சும் இருந்தாங்கன்னா போட்டோஸ் இருந்துச்சுன்னா அவங்க பாதம் தெரிகிற மாதிரி இருந்த போட்டோவை வைங்க. அது சனிக்கிழமை வைத்துட்டு சனிக்கிழமை மட்டும் வச்சு எடுத்துருங்க. அந்த மாதிரி சனிக்கிழமை மட்டும் உங்களுடைய மூதாதையர் போட்டோ மட்டும் சனிக்கிழமை சனிக்கிழமை வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சு மாத்தும் போது உங்களுக்கு இந்த வேலை சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள் இதெல்லாமே நீங்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல தங்கங்கள் ஆபரணங்களுடன் இருக்கிற ஒரு பெண்ணை வந்து வைப்பது சிறப்பாக இருக்கும். ஆபரணம் அணிந்த பெண்கள் அலங்கார பெண்களுடன் இருப்பது ரொம்ப சிறந்த மாற்றங்களை கொடுக்கும். அப்படி அது செல்வ நிலை உயர்வுக்கு சிறப்பாக இருக்கும். அது போக உங்களுடைய பூக்கள் சொல்லிட்டு மனிதர்களில் மகான்கள் யாருன்னா ஜீவ சமாதி அப்படிங்கிற விட பதஞ்சலி முனிவர் ஜீவ சமாதி, பதஞ்சலி முனிவர் உருவம் கிடைச்சாலும் அதனுடைய அந்த உருவத்தை கூட நீங்க வைக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யாராச்சும் ராஜாக்கள் வெண்சாமரம் வீசுவது போல் ஒரு ஒரு போட்டோ இருந்துச்சுன்னா அந்த போட்டோவும் நீங்க வச்சுக்கலாம். ஒரு அரியணையில் உட்கார்ந்து வெண்சாம அரியணையில் உட்கார்ந்துருக்கணும், அதில் வெண்சாமரம் வைத்து வீசுவது போல் இருந்த பிக்சர் இருந்துச்சுன்னா அதையும் வைக்கலாம். இந்த மாதிரி ஒண்ணு சின்ன சின்ன இந்த மாற்றங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய போட்டோஸ் வந்து கோயிலில் போய் தரிசனம் பண்ணுவது, கோயில் தரிசனம், கோயில்கிட்ட நிற்பது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா கொடு மாற்றங்களை கொடுக்கும். அதனால கோயில் அருகில் இருந்து போட்டோ எடுப்பது உங்களுக்கு சிறந்த பலனை தரும். அந்த போட்டோஸை வந்து நீங்க வந்து டிபியாக மாற்றுவதும் நல்லா இருக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கோங்க. பொதுவாக நெருப்பின் தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீர்நிலை அருகில் நின்று ஒரு படம் எடுத்துக்கோங்க. அந்த படத்தினுடைய தன்மை, அந்த படத்தை கூட நீங்க டிபியா வச்சால் உங்களுடைய இந்த கொதிக்கிற நெருப்பின் தன்மையை கொஞ்சம் அடக்கத்தன்மையாக மாறிவிடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய மத்தவங்களுக்கு கொடுக்கறது, தியானம் பண்ணுவது, இதெல்லாம் தியானம் பண்ணுவது, இந்த போட்டோஸ் வைப்பதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொதுவாக நீங்க வைக்கிற போட்டோ தனித்துவம் வாய்ந்த போட்டோவா வைங்க. நீங்க மட்டும் நிக்கிற மாதிரி போட்டோ வைங்க, ஜோடியாக சேர்த்து வைக்காதீங்க அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கும். அது உங்களுடைய உங்களுக்காக இண்டிவிஜுவலான ஒரு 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 குழு இருந்துச்சுன்னா அதுல வந்து உங்களுடைய முக்கியத்துவம் வாய்ந்த போட்டோஸ் மட்டும் வைங்க. அது வச்சீங்கன்னா உங்கள் சிறந்த மாற்றம், சிறந்த வெற்றிகள் உங்களை வந்து அடையும். ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம செய்து பார்த்து நம்ம விளக்கங்கள் கொடுக்கறத பொறுத்தும் நம்ம செய்த ஒவ்வொரு விஷயமும் நல்பலன் கிடைச்சிச்சுன்னா அது பெரிய பாக்கியம் உங்களுக்கும் எனக்குமே உண்டாகும். அதனால உங்களுடைய இந்த சின்ன மாற்றங்கள், இது வந்து எதுவும் காசு செலவு பண்ண தேவையில்லை, எதுவுமே உங்களுக்காக ஆஹ் இந்த டிபி மாத்துறதுனால உங்களுக்கு என்ன நெகட்டிவும் பாசிட்டிவும் வருது நீங்க அப்சர்வ் மட்டும் தான் பண்ணணும், வேற செலவுகளே கிடையாது. அதனால உள்ளார்ந்து மனசார்ந்து வந்து நீங்க இந்த டிபியை மாத்தி உங்களோட ஸ்கிரீன் எல்லாம் மாத்தி பாருங்க. அதுல வெற்றிகளும் மாற்றங்களும் உங்களை வந்தடையும். இந்த வெற்றி மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்களை கொண்டு வரும் என்பதில் சிறிதும் மையமில்லை. நன்றி, வணக்கம்.